முருகருக்கு எப்பவுமே வந்து நம்ம என்ன கொட்டி கொட்டி அலங்காரம் பண்ணாலும் பிடிக்காது. என்னத்தை கொண்டு நெய்வேத்தியம் வச்சாலும் பிடிக்காது. என்ன வஸ்திரம் வாங்கி சாத்தினீங்கனாலும் அவருக்கு திருப்தி ஆகாது.
ஏனுங்கம்மா?
அது எதனால் அவருக்கு திருப்தி ஆகாதுன்னா, அவருக்கு தேவை என்ன தெரியுங்களா? பகலிக்கூத்தர் ஒருத்தர் பாட்டு பாடினார் தெரியுங்களா? அது திருச்செந்தூர்ல அவர் பயங்கரமா கொண்டாடினார் முருகரே.
ம், ம், ம்.
அது அந்த கதையும் சொல்றேன் நான். அது என்னன்னா, முருகருக்கு ரெண்டே ரெண்டு வரி பாட்டு பாடுங்களேன், அவர் மனமுருகி நீ என்ன கேட்கறியோ அதை கொடுத்துருவார். நீ 2 வரி முருகர் முன்னாடி போய் நின்று பாடுனீங்கன்னா அவரு முருகர் உன் என்ன கேட்கறியோ அதை நினைத்ததை கொடுத்துருவார். இன்னொரு விஷயம் அவர் என்னன்னா, ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் ஆரம்ப காலத்துல சாமி கும்பிடுறாங்களோ சோதனை கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு உண்டான வேதனையை ஃபுல்லா தீர்த்துருவாரு. அப்படிப்பட்ட தெய்வம் அது. இப்போ ஒண்ணும் இல்லை, அந்த சுட்டதிரு நீர் எடுத்துன்னு ஒரு 2 வரி சொல்லி கொடுத்தேன் நிறைய பேருக்கு போன சஷ்டியில தான். சுட்டதிரு நீர் எடுத்து தொட்டகையில் மேல் எடுத்து தோகை மயில் மீதமந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் சாத்துவது யார் எழுத்து மந்திரம், அந்த ஆறு எழுத்து மந்திரத்தை யார் எடுத்து ஓதினாலும் மாறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணம். இந்த வரிகளை மட்டும் நாங்கள் போன வருஷம் சஷ்டியில நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தோம். அவங்க சொன்னாங்க, உண்மையிலேயே மேடம் இந்த பாட்டு பாடி நான் முருகனை கும்பிடும்போது எனக்கு திருப்தியா இருக்குது, எனக்கு பயங்கரமா ஜின்னுங்குது, எனக்கு திருப்தியா இருக்குது அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. என்னால் இப்ப பாடிட்டு இது பண்ணவே முடியல, அப்படி சிலுத்துருச்சு எனக்கு.